பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு படிக்கத் தொடங்குகின்றேன். மேன்மை மிக்க பெருமக்களே, பாக்கியம் நிறைந்த துல்காதா மாதத்தின் கடைசி பகுதியிலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு அடுத்து வரக்கூடிய துல்ஹஜ் மாதம் இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ்ஜை உலகமெங்கும் வாழக்கூடிய முஸ்லீம் பல பெருமக்கள் லட்சக்கணக்கிலே ஒன்று கூடி புனித காபா ஆலயம் சென்று அங்கு ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய புனிதமிக்க மாதம்தான் துல்ஹஜ் மாதம். அவைகளிலே மிகச்சிறந்த அமல் குர்பானியுடைய அமலை பற்றி நாம் எல்லோரும் தெரிந்திருக்கின்றோம். ஹஜ்ஜு பெருநாளையிலே தியாகம் போற்றக்கூடிய அந்த நாளையிலே தியாகத்தை போற்றக்கூடிய வண்ணமாக குர்பானி என்ற உயர்ந்த அமலை, உயர்ந்த வணக்கத்தை உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம் பெருமக்கள் செய்து வருகின்றார்கள். தியாக பெருநாள் ஒரு சிந்தனை. உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் கஷ்டங்கள் ஏற்படும் போது சொத்துக்களை இழப்பான், சுகங்களை இழப்பான், வீட்டை இழப்பான், நாட்டை இழப்பான். ஆனால் தான் பெற்ற பிள்ளையை யாரும் தியாகம் செய்ய மாட்டார்கள். அதையும் தியாகம் செய்த வரலாறு தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னும் இறை தூதர் பற்றியது. நீண்ட வருடங்களுக்கு பின் இறைவனால் வழங்கப்பட்ட குழந்தை செல்வம்தான் தனது மகனான முகமது நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். மனிதனாய் பிறந்த எவரும் இறைவனால் எந்த வகையில் சோதிக்கப்பட்டாலும் அதை மன உறுதியோடு ஏற்றுக்கொண்டால்தான் அவர் உண்மையான மூமினாக, நம்பிக்கைக்குரியவராக கருதப்படுவார். இவ்வளவு பெரிய கஷ்டங்களை கொடுத்தும் சோதித்தும் அதிலும் வெற்றி பெற்றதால் இறைவன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தனது நண்பராக ஆக்கி கொண்டான். இதைதான் திருக்குர்ஆன் வத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிம் நபி அவர்கள் கொண்ட கொள்கை பிடிப்புகள், அவர்களின் தியாகச் செயல்கள் அனைத்தையும் உலக முஸ்லிம்கள் அனைவரும் இன்று நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். குர்பானி என்னும் மேலான செயலை புரிந்து நமது நோக்கத்தை இறைவனுக்காக என்று மட்டுமாக்கி வாழ்வில் வசந்தங்கள் ஒளி வீசிட வானம் இருக்கும் வரும் காலம் வரை வல்ல ரஹ்மானை வணங்கி வழிபட வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வழியை பின்பற்றுங்கள் என்று ஃபத்தபிஉ மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, நபி இப்ராஹிமின் வழியை பின்பற்றுங்கள் என்று இறைவன் திருக்குர்ஆனிலே கூறுவதின் அர்த்தம் என்னவென்றால், எதனால் ஏற்பட்டது என்றால் அவரின் அசைக்க முடியாத கொள்கை பிடிப்பும் எல்லாமுமே இறைவனுக்காக என்று சொன்னார்கள். இன்ன சலாத்தி எனது தொழுகை, வ நுசுகி எனது மற்ற எல்லா காரியங்கள், வ மஹ்யாய எனது வாழ்க்கை, வ மமாத்தி எனது மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் எல்லாமுமே ரப்புக்காக வேண்டி என்று ஆக்கி கொண்டதின் காரணமாக அவர்களின் தூய்மையான எண்ணத்திற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா தன் நேசராக ஆக்கி கொண்டான். இறைவன் சோதிப்பது போல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சோதித்து, மனிதன் மனிதனை அறுக்கக்கூடாது, மனிதன் மனிதனை கொலை செய்யக்கூடாது, கொன்று குவிக்கக்கூடாது என்ற நரபலி கூடாது என்ற உயர்ந்த தத்துவத்தை குர்பானியின் மூலம் இறைவன் உலக மக்களுக்கு போதித்ததன் தத்துவம்தான் குர்பானி. தனது மகனை அறுத்து பலியிடுவதற்கு பகரமாக ஒரு ஆட்டை பலியிட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் பணித்தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மூலம் பிறந்ததுதான் குர்பானி என்னும் உயர்ந்த வணக்கம் என்பதை உலக முஸ்லீம்கள் அனைவரும் வைத்திருக்கின்றார்கள், புரிந்து வைத்திருக்கின்றார்கள். குர்பானி என்னும் உயர்ந்த அமலை இறைச்சிக்காக வேண்டி அல்லது பிறர் பாராட்ட வேண்டும் என்ற எண்ணத்திற்காக வேண்டி இருக்கக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எல்லாமுமே இறைவனுக்காக வேண்டி என்று எப்படி ஒருமைப்படுத்தினார்களோ தனது உள்ளத்தை, அதுபோன்று தம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாக ஆக்க வேண்டும் குர்பானி கொடுக்கக்கூடிய அனைத்து பெருமக்களும். குர்பானி இறைச்சியை 3 பங்குகளாக பங்கிடுவது விரும்பத்தக்க செயலாகும். தேவையுடையோருக்கு தங்களுக்கு முழுமையாக வைத்து கொண்டாலும் தவறு ஏற்படாது. 3இல் ஒரு பங்கை அல்லது அதைவிட குறைந்த அளவையாவது குர்பானி இறைச்சியில் சதக்காவாக கொடுப்பதால் கிடைக்கும் நன்மையை இழந்துவிடக்கூடாது. இறந்தவர்களுக்கு நன்மைகளை சேர்ப்பதற்காக தானாகவே விரும்பி கொடுக்கும் குர்பானி இறைச்சி மற்ற குர்பானி போல் பங்கிடுவதும் தானும் குடும்பத்திற்கு உண்பதும் கூடும். குர்பானி பிராணிகள் அல்லது ஆகமாக்கப்பட்ட பிராணிகளில் சாப்பிடக்கூடாத தடுக்கப்பட்ட ஹராமான 7 விஷயங்கள், 7 பொருட்களை சாப்பிடுவது ஹராமாகும். இரத்தம், பித்தப்பை, ஆண்குறி, பெண்குறி, இரு விதைகள், மூத்திரப்பை, கழலை, இவைகள் 7 பொருள்களையும் சாப்பிடுவது ஹராம் என்பதாக மார்க்க சட்டம் நமக்கு சொல்லுகின்றது. குர்பானி தோலை தன் சொந்த உபயோகத்துக்கு பயன்படுத்தலாம், வேறு ஒருவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கலாம். குர்பானி தோலை ஏழைகளுக்கு சதக்காவாக கொடுக்கலாம். இது தோலை அப்படியே பயன்படுத்துவதற்கு உண்டான சட்டமாகும். ஆனால் குர்பானி தோலை விற்பனை செய்தால் அவற்றின் பணங்களை, ரூபாய்களை தானும் பயன்படுத்தக்கூடாது, செல்வந்தர்களுக்கு கொடுப்பதும் கூடாது. அதை முற்றிலும் தர்மம் செய்துவிட வேண்டும். இஸ்லாமிய மார்க்க கல்வி பயிலும் மாணவர்களின் தேவைகளை நிறைவேற்ற இப்பணங்களை செலவிடுவது மிகச்சிறந்த செயலாகும். அவர்களுக்கு அதை உரிமைப்படுத்துகின்ற முறையில் செலவிட வேண்டியும் சதக்கா கொடுக்க நன்மையும் இஸ்லாமிய கல்வியை ஊக்கப்படுத்திய நன்மையும் கிடைக்கும். எனவே குர்பானியின் இறைச்சியும் இரத்தங்களும் இறைவனை சென்று சேர்வது கிடையாது. மாறாக இறைவனிடத்திலே நீங்கள் அறுக்கப் போகும் நேரத்திலே இருக்கக்கூடிய அந்த இறையச்சம், தக்குவா என்னும் இறையச்சம்தான் இறைவனிடத்திலே சென்று சேருகிறது என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. குர்பானி கொடுக்கக்கூடிய பெருமக்கள் அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுடைய திருமுகத்துக்காக வேண்டி அந்த குர்பானியுடைய அமலை நாம் உயர்த்தி செய்ய வேண்டும். அல்லாஹுக்காக வேண்டி என்று மட்டும் நம்முடைய எண்ணத்தை தூய்மையாக்க வேண்டும். அல்லாஹ் நம் கொடுக்கக்கூடிய இந்த குர்பானியை கபூலாக்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹ்.